வாங்க உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த பிக்சர் பாருங்கள். இதில் ஒரு பேய் இருக்குது. அந்த பேய் கண்ணுக்கு தெரியாது. அந்த பேய் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். இதுக்கு நான் உங்களுக்கு 10 செகண்ட் டைம் தரேன். உங்களுக்கான time start now. Stop. Correct answer பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்ட் ஆன்சர் இந்த சீசாவை பாருங்கள். அங்கே அந்த பையன் மேலே இருக்கான். அப்போ ஆப்போசிட்டில் யாராவது உட்காந்துருக்கணும். அங்கே தான் பேய் இருக்குது. Thank you. வாங்க உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஏபின்னு 2 பேர் இருக்காங்க. இதில் ஒருத்தருக்கு வயசு 18க்கு மேலே. அவங்க யாருன்னு கண்டுபிடிங்க பார்ப்போம். ஆன்சர் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்ட் ஆன்சர் பி. கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். ஏன்னா டிரைவிங் லைசன்ஸ் தான் 18 இயருக்கு மேலே கொடுப்பாங்க. பேன் கார்டு எப்போ வேணால் வாங்கிக்கலாம். வாங்க உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஏ பி சின்னு 3 பேர் இருக்காங்க. அதில் இந்த பொண்ணை கொலை பண்ணது யாருன்னு கண்டுபிடிக்கணும். உங்களுக்கான time start now. Stop. Correct answer பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்ட் ஆன்சர் சி. ஏன்னா அந்த பொண்ணோட கையில் பாருங்கள், சியோட ட்ரெஸ் இருக்குது. கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். வாங்க உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஏ பி சி டின்னு 4 பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தர் கோஸ்ட்டு. அது யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான time start now. Stop. Answer பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்ட் ஆன்சர் சி. ஏன்னா சியோட காலை பாருங்கள், பின்னாடி திரும்பி இருக்குது. அவர் தான் கோஸ்ட்டு. கரெக்டாக கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். வாங்க உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஏ பி சின்னு 3 பேர் இருக்காங்க. இதில் இந்த குழந்தைங்களோட அம்மா யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான time start now.
ஸ்டாப். கரெக்ட் ஆன்சர் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். Correct answer C. எப்படின்னா அந்த சியோட ஷோல்டரில் பாருங்கள் ஒரு மச்சம் இருக்குது. அதே மாதிரி மச்சம் இந்த ரெண்டு குழந்தைங்களுக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சி கையில் ரெண்டு ஐஸ்கிரீம் இருக்குது. கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். வாங்க உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. இந்த ஹாஸ்பிட்டலில் கண்ணுக்கு தெரியாத பேய் இருக்குது. அது எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். இதுக்காக நான் உங்களுக்கு 10 செகண்ட் டைம் தரேன். உங்களுக்கான time start now. Stop. Correct answer பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்ட் ஆன்சர் இந்த வெயிட் மிஷினில் தான் பேய் இருக்குது. இந்த வெயிட் மிஷின் பாருங்கள். இந்த வெயிட் மிஷினில் 80 kg காமிக்குது. ஆனால் அங்கே யாரும் இல்லை. அங்கே தான் பேய் இருக்குது. Thank you. கரெக்டாக கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். இந்த பிக்சர் பாருங்கள். இந்த பிக்சரில் யார் ஃபஸ்ட்டு கீழே விழுவாங்கன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் now. Answer பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்டான ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்டான ஆன்சர் ஏ. கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். ஏன்னா பியும் டியும் கையில் ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. சி வந்து காலில் ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. பட் ஏவோட டிஷர்ட் தான் ஹோல்ட் ஆகிருக்கு. ஸோ அவர் தான் ஃபஸ்ட் கீழே விழுவார். வாங்க உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஏ பின்னு ரெண்டு ஹவுஸ் ஒய்ஃப் இருக்காங்க. அதில் ஒருத்தவங்க கொலையாளி. அது யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான time start now. Stop. Correct answer பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்ட் ஆன்சர் ஏ. ஏன்னா அந்த கபோர்ட் கிட்ட பாருங்கள், ஒருத்தவங்களோட கை தெரியுது. ஏ தான் மர்டரு. கரெக்டாக கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். இந்த பிக்சர் பாருங்கள். இந்த பிக்சரில் ஒருத்தர் மட்டும்தான் உயிரோடு இருக்காங்க. மற்ற எல்லாம் கோஸ்ட்டு. அந்த உயிரோடு இருக்கவங்க யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் now. Answer பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்டான ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்டான ஆன்சர் டி. கரெக்டாக கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். ஏன்னா டிக்கு மட்டும்தான் ஸ்வெட் ஆகுது. உயிரோடு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் ஸ்வெட் ஆகும். இந்த பிக்சர் பாருங்கள். இந்த பிக்சரில் ஒருத்தர் மட்டும்தான் உயிரோடு இருக்காங்க. மற்ற எல்லாம் கோஸ்ட்டு. அந்த உயிரோடு இருக்கவங்க யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான time start now.
ஆன்சர் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்டான ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்டான ஆன்சர் டி. கரெக்டாக கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். ஏன்னா டிக்கு மட்டும்தான் ஸ்வெட் ஆகுது, உயிரோடு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் ஸ்வெட் ஆகும்.
இந்த பிக்சர் பாருங்கள். இந்த பிக்சரில் இருக்க ரெண்டு பேரில் ஒருத்தர் பேய். அது யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் now. Answer பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஆண் தான் பேய். கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். ஏன்னா அவரோட உருவம் வந்து அந்த கண்ணாடியில் தெரியலை. Thank you.
இந்த பிக்சர் பாருங்கள். இந்த பிக்சரில் யார் முதல்ல ஆபத்தில் இருக்காங்கன்னு கண்டுபிடிங்க. உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் now. கரெக்டான ஆன்சர் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்டான ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்டான ஆன்சர் பி. கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். எப்படின்னா ஏ பக்கத்தில் நெருப்பு இருந்தாலும் அது தூரமாக தான் இருக்குது. ஆனால் பி கிட்ட இருக்க பாம்பு வந்து பக்கத்தில் இருக்குது. அதனால பி தான் ஆபத்தில் இருக்காங்க.